விழிநீரில் விளக்கேற்றி உமை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ. விழிநீரில் விளக்கேற்றி உமை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ.
வெடிவைத்து வேடிக்கை காட்டினார். மண்ணை நேசித்த மாமனிதனே, மீண்டும் ஈழ மண்ணில் பிறப்பெய்து சின்னத்தனங்களில் பின்னி பிணைந்திருக்கும் சிங்களத்து சிநேகிதர்களை சிரச்சேதம் செய்துவிடு. மண்ணை நேசித்த மாமனிதனே, மீண்டும் இம்மண்ணில் பிறப்பெய்து சின்னத்தனங்களில் பின்னி பிணைந்திருக்கும் சிங்களத்து சிநேகிதர்களை சிரச்சேதம் செய்துவிடு. ஈழ மண்ணில் புனிதமாக்க மன்னவனே வந்துவிடு. ஈழ மண்ணை புனிதமாக்க மன்னவனே வந்துவிடு. வெற்றி இல்லையே வீரமரணம் என்ற மண்ணின் வீரர்களை தொலைக்க வீறு கண்டெழுவோம் என் தோழமைகளே. மக்கள் சிந்திக்கட்டும். உன் தாகம் தணியும், தமிழர் தேசம் விடியும். உன் தாகம் தணியும், தமிழர் தேசம் விடியும். நன்றி.
தன்னுயிரை ஈர்த்து இன்று சிவகுமாரன் அண்ணன் அவர்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்திருக்கின்றார். இந்த இடத்திலே இந்த நிகழ்வு என்பது ஒரு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை அதே நேரத்திலே தமிழ் மாணவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, அதாவது தரப்படுத்தல், மாணவர்கள் என்ற ரீதியிலே மாணவர் சக்தி மாபெரும் சக்தி என்ற ரீதியிலே அதற்கான ஒரு போராட்ட வடிவமாக சிவகுமாரன் அண்ணன் அவர்கள் தான் ஒரு போராட புறப்பட்ட ஒரு போராளி. அவர் எங்களுடைய தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்ட வரலாற்றிலே முதல் வித்து என்ற அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கின்றார். அவருடைய காலப்பகுதியிலே அவர் லட்சியபூர்வமாக இலங்கையிலே அரசு மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் தமிழ் மக்கள் மீது தொடர்ச்சியாக அடிமைத்தனத்தையும் ஒடுக்குமுறையையும் பிரயோகித்து வந்த நிலைமையிலே எங்களுடைய மக்கள் நிரந்தரமாக ஒரு விடுதலை அடைய வேண்டும் என்ற அரசியல் அபிலாஷை மற்றும் இலட்சியத்தின் அடிப்படையிலே தன்னுயிரை கடைசியிலே சைனட் அருந்தி மாய்த்திருக்கின்றார். உண்மையிலே எங்களுடைய மண்ணிலே துரோகத்தனமான அரசியல்கள் நடைபெறக்கூடாது என்பதற்காக அவர் தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்திருக்கின்றார். ஆனால் இன்று அவருடைய லட்சியம் என்பது பல சந்தர்ப்பங்களிலே பலதரப்பட்டவாறு அரசியலுக்கு ஏற்றவாறு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலையிலே ஒரு இளைய தலைமுறையினருக்கு எங்களுடைய லட்சிய அரசியலை சரியான ஒரு தமிழ் தேசிய தியாக பாதையினை உணர்த்த வேண்டும். நலன்புரி சங்கத்தினர் இன்று இந்த குழந்தைகளை இந்த இடத்திலே அழைத்து அவர்களுடைய தேவைக்கேற்ப சிறிய ஒரு உதவியையும் செய்து அதே நேரத்திலே எங்களுடைய தேசிய பயணத்திலே இருக்கக்கூடிய விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தும் முகமாக இன்று அழைத்திருக்கின்றார்கள். அடிப்படையிலே இவ்வாறான ஒரு எங்களுடைய தமிழ் மக்களுடைய விடுதலை பயணம் வரலாறு என்பது இளைய தலைமுறையினருக்கு ஊடு கடத்தப்பட வேண்டும். இங்கு உரையாற்றுவது என்பது தனியே தாய்மார்களை நோக்கியோ இங்கே விடுதலை போராட்டத்திலே பல காலங்கள் உழைத்த முன்னாள் போராளிகளை நோக்கியோ அல்ல. ஏனென்று சொன்னால் அவர்கள் எங்களுடைய வரலாற்றை ஏற்கனவே கற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் எங்களுடைய விடுதலை பயணத்திலே தொடர்ச்சியாக பயணித்தவர்கள், அவர்கள் எங்களுடைய முன்னோடிகள் என்ற அடிப்படையிலே இங்கே இருக்கின்ற இளந்தலைமுறையினரிடத்திலே எங்களுடைய தேசியத்தின் மீதான பற்றுறுதியையும் லட்சியத்தையும் விதைக்க வேண்டியவர்களாக, வளர்க்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே தான் இந்த இடத்திலே நாங்கள் தொடர்ந்து பேச வேண்டி இருக்கின்றது. ஒரு நேரம் மிகவும் ஒரு குறுகிய நேரத்திலே பலதரப்பட்டவர்கள் சிவகுமாரன் அண்ணா அவர்களுடைய வரலாற்றை கூட பல்வேறுபட்ட திரிவுபடுத்தல்களுக்கு உட்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையிலே ஒரு லட்சியபூர்வமான நிகழ்வு ஒன்றுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இங்கே அமைக்கப்பட்ட சிலை கூட பல தடவைகள் இராணுவத்தினராலும் அதே நேரத்திலே தேச துரோக செயற்பாடுகளில் இராணுவத்தினருடன் இணைந்து செயற்பட்டவர்களாலும் உடைத்து நொறுக்கப்பட்டது. அவ்வாறு உடைத்து நொறுக்கப்பட்ட சிலைகளில் ஒரு ஆதாரம் தான் அங்கே இருக்கின்றது. அந்த சிலை அந்த இடத்திலே மண்ணிலே புதைந்த நிலையிலே காணப்பட்ட நிலைமையிலே நாங்கள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை பொறுப்படுத்திருந்த சந்தர்ப்பத்திலே அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அதனை எடுத்து நான் ஏனையோருமாக இணைந்து இதிலே நாங்கள் பிரதிஷ்டை செய்தோம். உண்மையிலே எங்களுடைய தமிழ் மக்களுடைய விடுதலை இந்த இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் ஏன் இடம்பெறுகின்றன? எங்களுடைய வரலாறு அழிக்கப்படுகின்றது, எங்களுடைய போராட்டத்தின் தியாகங்கள் மூடி மறைக்கப்படுகின்றது. அந்த போராட்டத்திலே தியாகங்களை செய்த போராளிகள் வாயை மூடி மௌனிகளாக இருங்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவையெல்லாம் எதற்காக என்று சொன்னால் எங்களுடைய மக்களுடைய உணர்வு பூர்வமான அரசியல் அபிலாஷைகள் தொடர்ந்து நீடித்திருக்க கூடாது இந்த நாட்டிலே என்ற அடிப்படையில் தான். உண்மையிலே நாங்கள் தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துடையவர்கள். எங்களுடைய மக்கள் ஒரு சர்வதேசம் ஏற்றுக்கொண்ட தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே நாங்கள் தொடர்ச்சியாக உரிமைக்கு போராடுவதற்கு முழு அங்கீகாரத்தையும் கொண்டவர்கள். அந்த அடிப்படையிலே சிவகுமாரன் அண்ணா அவர்கள் எந்த லட்சியத்துக்காக வரித்துக் கொண்டு தன்னுடைய விடுதலை பயண பாதையை தொடர்ந்தாரோ அதே லட்சிய பயண பாதையிலே ஏராளமான மாவீரர்கள், போராளிகள் உருவாகி இருக்கின்றார்கள், வழித்தடம் தொடர்ந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் இன்று இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுடைய எச்ச சொச்ச உரிமைகளாவது அவர்களுடைய அரசியல் அபிலாஷைகளாவது தக்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே நாங்கள் இன்று ஒரு எங்களுடைய தமிழ் தேசிய பயணத்திலே ஒவ்வொரு தேசிய நீக்கம் திட்டமிட்டு இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலையிலே எங்களுடைய மண்ணிற்காகவும் எங்களுடைய மக்களுக்காகவும் தியாகங்கள் செய்தவர்கள் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள். அதனை இந்த குழந்தைகள் நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள். அதே சந்தர்ப்பத்திலே எங்களுடைய விடுதலை பயண போராட்டத்திலே எங்கள் மீது இழைக்கப்பட்ட அநீதிகள் என்பது, அரசினால் இழைக்கப்பட்ட அநீதிகள் என்பது ஒரு சாதாரணம் அல்ல. அதனை முற்போக்கான சிங்கள தலைவர்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள், அதே நேரத்திலே சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். எங்கள் மீது பல்கலைக்கழக தரப்படுத்தலாக இருக்கலாம், தமிழ் மாணவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தரப்படுத்தலாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய இனத்தை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒடுக்குமுறைகளாக இருக்கலாம், எங்களுடைய அகிம்சை போராட்டத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட ஒடுக்குமுறைகளாக இருக்கலாம். அதே நேரத்தில் அதைத் தொடர்ந்து நாங்கள் அகிம்சை ரீதியாக எதுவுமே சாதித்து விட முடியாத ஒரு சூழ்நிலையிலே, ஆயுதம் ஏந்திய சூழ்நிலையிலே அந்த போராட்டம் ஒரு இனப்படுகொலையினூடாக முடிவுறுத்தப்பட்ட நிலைமைகளாக இருக்கலாம். அதன் பின்னர் இன்று வரை எங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அநியாயமான படுகொலைகளுக்கும் அதே நேரத்தில் இனப்படுகொலைக்குமான பொறுப்பு கூறலோ, மனித உரிமைகள் ரீதியான மிலேச்சத்தனமான படுகொலைகளுக்கு நீதி வழங்குதலோ இந்த மண்ணிலே இடம்பெறவில்லை. அப்படியான ஒரு நிர்கதியான சூழ்நிலையில் தான் நாங்கள் நின்று இன்றும் உரிமைக்காக கோரி நிற்கின்றோம். இந்த பயணம் என்பது தொடர்ச்சியாக அனைத்து மக்களுடைய ஒத்துழைப்புடனும் ஒரு நேர்த்தியான வழிகாட்டுதல்களுடனும் ஒழுங்கமைப்புகளுடனும் தொடர வேண்டும். ஏனென்றால் நாங்கள் உரிமைகளை கேட்பது ஒன்றும் எங்களை நாங்கள் ஒரு ஆளாத இனமல்ல. ஆண்ட மண்ணிலே நாங்களும் இந்த நாட்டிலே ஒரு மனிதர்களாக உலகத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்கக்கூடிய உரிமைகளை அனுபவித்தவனாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் ஒருபோதும் சிங்கள மக்களுடைய உரிமைகளை தட்டி பறிப்பதற்காக கேட்கவில்லை. அதை எங்களுடைய விடுதலை போராட்டம் கூட தெளிவாக பல சந்தர்ப்பங்களிலே சொல்லி இருக்கின்றது. அனைத்து மக்களும் இந்த நாட்டிலே ஒரு சுபிட்சமாக வாழ வேண்டும். அவர்கள் தங்களுடைய தாயகத்திலே, எங்களுடைய தாயகத்திலே ஒடுக்குமுறைகள் அடக்குமுறைகள் அற்று சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற ஒரு இலட்சிய அடிப்படையிலே தான் இந்த கோரிக்கைகள் அனைத்தும் இடம்பெற்று இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த குழந்தைகள் எங்களுடைய நாளாந்தம் எங்களுடைய விடுதலை போராட்டத்தினுடைய பயணப்பாதையும் எங்கள் மீது இழைக்கப்பட்ட போரின் அநீதிகளும் மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் பொது நூலகம் தீயிட்டு எரிக்கப்பட்டது. உலகத்திலேயே ஒரு நூலகம் என்பது ஒரு கல்வி கோயிலாக சொல்லப்படுகின்ற ஒரு இடம். கடந்த 1ஆம் தேதி அதனுடைய நினைவு தினம். அவ்வாறாக ஒரு நூலகத்தை எரித்தவர்கள், ஒரு பண்பாட்டு இனப்படுகொலையை மேற்கொண்டவர்கள் சாதாரணமாக அதனை புது தோற்றத்துடன் பெயிண்ட் அடித்து மாற்றிவிட்டார்கள். இவைகள் எல்லாம் எங்களுக்கு உணர்வுகள் இருக்கக்கூடாது, எங்களுடைய வரலாறுகள் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடாது என்பதற்கான அடிப்படை தான். வரலாறு எமது வழிகாட்டி என்று ஒரு மகான் சொல்லி இருக்கின்றான். அந்த அடிப்படையிலே நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு எங்களுடைய இருக்கின்ற அதாவது இருக்கின்ற உலக ஒழுங்குகளுக்கு ஏற்ப எங்களுடைய தேசிய பயணத்தை தொடர்வதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் அதே
சிவகுமாரனுடைய சிலை உடைக்கப்பட்டு அது மீளவும் உடைத்தவர்களே கட்டிவிட்டு இன்றைய தினம் அதற்கு உரிமை கொண்டாடி காலை வேளை 9:30க்கு இந்த இடத்திலே தேசிய நினைவேந்தலை ஒற்றுக்குழு நினைவேந்தலாக உருவாக்கி இந்த நிகழ்வினை முடித்து சென்றிருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய இந்த பொய் நாடகம் எந்த காலத்திலும் அரங்கேறாது.
கார்த்திகை பூவே கார்த்திகை பூவே, வெள்ளரை மடியினில் மலர்ந்து விடு. கன்னங்கள் சிவக்கும் செவ்வந்தி பூவே, சில்லென்று குளிர்ச்சியை பொழிந்து விடு. அழகாக பூக்கும் புது ரோஜா பூவே, அழியாத வீரர்களின் புகழ் பாடு. மனசெங்கும் வாசம் தருமுல்லை பூவே, துயில்கின்ற வீரர்களை தாலாட்டு. மல்லிகை பூ சிரிப்புடன் தங்கள் உயிர் பூவை தந்த வீரருக்கு எந்த பூவும் இணை இல்லையே. கார்த்திகை பூவே கார்த்திகை பூவே, வெள்ளரை மடியினில் மலர்ந்து விடு. கன்னங்கள் சிவக்கும் செவ்வந்தி பூவே, சில்லென்று குளிர்ச்சியை பொழிந்து விடு. சூரியகாந்தி பூ போல என்றும் உங்களின் முகத்தில் ஒளி பரவும். நித்ய கல்யாணி பூங்கள் நினைவை தாமரை இதழ்களில் கவி எழுதும். பிரமாலீனத்தின் செண்பகப் பூக்கள் நித்தம் நித்தம் உம்மை வணங்கி வரும். அல்லி ஆம்பல் வாகை பிச்சிப்பு கூட வந்து வந்து உங்கள் முகம் தழுவும். இது கனவா இல்லை நிஜமா, பூக்கள் கூட்டம் வந்து வாழ்த்துறதே. கார்த்திகை பூவே கார்த்திகை பூவே, வெள்ளரை மடியினில் மலர்ந்து விடு. கன்னங்கள் சிவக்கும் செவ்வந்தி பூவே, சில்லென்று குளிர்ச்சியை பொழிந்து விடு. தாவரம் பூவும் சாமந்தி பூவும் உங்களைத்தானே பார்த்திருக்கும். மாதுளம் பூவும் மார்கழி.
பூவும் செந்தூர பூவும் காத்திருக்கும். கனகாம்பரமும் கொண்டை செம்பருத்தம் பூவும் உம்மை எண்ணி இங்கு தினம் மலரும்.
மனதோடு இரவாமல் உயிர் வாழும் உமக்காக மெழுகாக மெய்யுருகி இசை பாடினோம். எங்கள் விழியோடு விலகாமல் நிழலாக தொடர்கின்ற எழில் வண்ண முகம் காண தினம் ஏங்கினோம். ஆறாது அணையாது எங்கள் உள்ளம், ஆறாக அலைபாய்கிறதே கண்ணீர் வெள்ளம். மாறாது மறையாது உங்கள் வண்ணம், சொல்லி அழுதாலும் தீராது உங்கள் எண்ணம். நிழல் படமாய் நின்று சிரிப்பவரே, சின்ன சிரிப்பழகால் நெஞ்சை எரிப்பவரே, நினைவுகளால் எம்மை சிதைப்பவரே, நித்தம் கனவுகளால் கண்ணை வதைப்பவரே. காலங்கள் பல்லாயிரம் ஆனால் என்ன?
அனைவருக்கும் வணக்கம். தமிழின விடுதலைக்காய் முதல் வித்தாக மண்ணில் மடிந்த பொன் சிவகுமாரண்ணன் அவர்களுடைய 50ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று மாலை அவருடைய நினைவு தூவியிலே மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு பொதுச்சுடர்கள் ஏற்றப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வு நடாத்தப்பட்டு போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் வலிகிழக்கு பகுதியிலே தெரிவு செய்யப்பட்ட 20 பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. உண்மையிலே ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே சொல்லி வைக்க விரும்புகின்றோம். இன்றைய தினம் தமிழ் தேசிய நினைவேந்தலுக்கு ஒரு இடி ஒன்று விழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், கடந்த 1999ஆம் ஆண்டு தான் இந்த சிவகுமாரனுடைய சிலையை இந்த இடத்தில் மீள நிறுவியதாகவும் பொய் வாக்குறுதி என்று கூறி இங்கே தன்னுடைய கபட அரசியலை அரங்கேற்றி சென்றிருக்கின்றது அரச சார்பற்ற குழு ஒன்று.